தில்லி இளவரசி அத்தியாயம் 2. அது ஒரு அழகிய கிராமம். காவிரி பெண் அதனூடே உள்ளே புகுந்து வயல்வெளிகளை செழிக்க வைத்த பிறகுதான் சீராப்பள்ளிக்குள் நுழைவாள். காவிரி பெண்ணிற்கு அது ஒரு இனிய சிநேகிதியின் வீடு போல. தங்கு தடையின்றி எவரும் தடுப்பாரின்றி துள்ளலும் குதியலுமாய் கொலுசுகள் சினுங்க உள்ளே நுழைவாள். தனக்காக காத்திருக்கும் வயல் நெல் பிள்ளைகளுக்கு மனம் நிறையும் வரை நீர் ஊற்றி அவற்றின் சந்தோஷ அசைவுகளை ஆர்ப்பரித்து வரவேற்று தலை கோதியபடி ஓடுவாள் அங்கும் இங்கும். நினைத்த இடத்தில் நின்று மனதில் தோன்றுவதை செய்து வாய்ச்சிரிப்போடு துள்ளலாட்டம் போட்டு உள்ளம் நிறைக்கும் ஒரு தோழியாகி போனது காவிரிக்கு அந்த கிராமம். அந்த கிராமத்தின் பெயர் கரம்பனூர். திருவரங்கத்திலிருந்து சற்று உள் தங்கியிருந்த ஒரு இயற்கை அழகான கிராமம் அது. ஊருக்கு மையமாய் கரம்பனூர் பெருமாள் கோவில் கொண்டுள்ளார். சுற்றிலும் வயலும் தோப்புகளுமாக நிறைந்திருக்க இயற்கை அரண் கொண்டு அருள் பாலித்து கொண்டிருப்பவர் பெருமாள். அவருக்கென்று சேவை செய்ய இரு வைணவ அந்தணர்கள், 2 தேவரடியார் பெண்கள், கோயில் பராமரிப்பிற்கான தம்மை தத்தம் செய்து கொண்ட இரு மத்திம வயது ஆண்கள். ஊர் சபையின் தலைமைக்கு உட்பட்ட நிர்வாகம் அது. ஆர்ப்பாட்டம் ஏதுமின்றி அமைதியாக காலம் கடத்தி கொண்டிருந்த ஒரு சொர்க்க பூமி கரம்பனூர். வெளி உலக தொடர்புகளால் அதிகம் பாதிக்கப்படாத நிலையில் திருவரங்கத்து செய்திகளே எவராவது சென்றோர் வந்து கூறினால்தான் என்ற நிலை. கரம்பனூர் பெருமானுக்காக தம் வாழ்வை தத்தம் செய்திருந்த தேவரடியார்களில் ஒருத்திதான் அவள். அவள் பெயர் வள்ளி. அவளது தாயும் இதே கோயிலுக்கு தேவரடியாக இருந்தவள்தான். அவளுக்கு பின் மனம் உவந்து ஏற்றாள் இந்த பணியினை வள்ளி. காரணம், பெருமாள் மீது அவள் கொண்டிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை. திருவரங்கத்து திருவிழா ஒன்றிற்காக நாட்டியமாட ஒரு முறை அரங்கனின் ஆலயம் சென்றவளை ஆட்கொண்டார் அழகிய மணவாளர். அவரது குழந்தை சிரிப்பில் சொக்கி போனவள்தான் வள்ளி. அன்றிலிருந்து இன்று வரை அவரை காணாது உணவெடுப்பதே இல்லை. விடியல் வேளையிலேயே திருவரங்கம் சென்று விடுவாள். மணவாளரை அவர்தம் குழந்தை முகத்தினை மனதிற்குள் நிறைத்து கொண்டு வந்த பிறகுதான் அன்றைய பொழுதே விடியும் வள்ளிக்கு. இது என்ன விதமான உணர்வு என எத்தனையோ முறை யோசித்தும் விடை காண முடியவில்லை அவளால். ஏன் இப்படி மாறிப்போனேன்? கரம்பனூர் பெருமானுக்கு வாழ்க்கைப்பட்ட பின்பு அரங்கத்து அழகிய மணவாளரிடம் மனம் போனது ஏன்? அவர் வேறு இவர் வேறு இல்லை என்பதாலா? எது என்னை அவர்பால் அனுதினமும் ஈர்க்கிறது? நேசமா? நெஞ்சம் நிறையும் நெகிழ்வா? கண்டவுடன் வயிறு குழையும் தாய்மையா? எது? ஏன் இந்த ஈர்ப்பு எனக்குள்? தனக்குள் குழம்பிய வள்ளி ஒரு நாள் இது பற்றி கரம்பனூர் கோவிலின் முதியதோர் அந்தணரிடம் கேட்டாள்.
தவறேதும் இல்லை பெண்ணே, பெருமானின் பெருமையே இதுதான். சிலருக்கு அவரை நேசிக்க நல்லதோர் ஆண்மகனாக பிடிக்கும், சிலருக்கு தோள் கொடுக்கும் தோழனாக பிடிக்கும், சிலருக்கு உலகு உணர்த்தும் தந்தையாக பிடிக்கும். உனக்கு அழகிய மணவாளரை உன் பிள்ளையாக பாவிக்க பிடிக்கிறது போலும். கண்டவுடன் வயிறு குழைவது தாய்மையின் இயல்பு பெண்ணே. தாயின் பார்வை எப்போதும் தன் குழந்தை மீதே முதலில் இருக்கும். அதுபோல உனது முதல் பார்வையும் அவரை கண்ட பின்பே நிறைகிறது. இதில் தவறேதும் இல்லை. மணவாளர் வேறு, கரம்பனூர் பெருமாள் வேறல்ல. இங்கிருப்பதே அங்குள்ளதும் என்று புரிய வைத்தார் அவளுக்கு. பெண்களுக்கான பெரும் பேரான இயற்கையின் உபாதை அவளுக்கும் உண்டல்லவா? அந்த 3 நாட்களை தவிர ஒரு நாள் விடாமல் அழகிய மணவாளரை தரிசிப்பாள். கூடவே மூலவரான அரங்கனையும் கண்டு பக்தியோடு பணிவாள். இறை நினைவில் இருப்போருக்கு இம்மி அளவும் மனச்சஞ்சலங்கள் தோன்றாது. அப்படி தோன்றுமாயின் ஏதோ ஒரு நிகழ்வு தவறாக போகிறது என்பது பொருள். இம்முறை வள்ளியின் மனம் காரணமின்றி கவலைப்பட ஆரம்பித்தது. ஏதோ ஒன்று தவறாக நிகழப்போகிறது என்பது எச்சரிக்கையாக அவ்வப்போது மனதில் தோன்றி தோன்றி போனது. ஏற்கனவே அந்த 3 நாட்கள் ஆனதால் அழகிய மணவாளரை தரிசிக்க செல்லவில்லை என்ற பெரும் குறை. அதையும் தாண்டி கடந்த 2 நாட்களாக இரவில் தோன்றும் கனவுகளின் காட்சிகள் உறங்கவே விடாமல் செய்திருந்தன வள்ளியை. இதோ இப்போதும் கூட கனவில் வந்த அந்த காட்சியால் மிரண்டு போய் எழுந்து உட்கார்ந்திருந்தாள். முகமெல்லாம் வியர்த்து போய் பதை பதைக்கும் மனதோடும் நடுங்கும் உடலோடும் கனவில் வந்த காட்சியை நினைவுக்கு கொண்டு வந்தாள். தலையில் மயிலிறகோடு ஒரு அழகிய குழந்தை தவழ்ந்து தவழ்ந்து அவளை நோக்கி வருகிறது. வாயமிழ்ந்து ஒழுக சிரிக்கிறது. இப்பவே என்னை பார்த்துக்கொள், இனி பார்க்க முடியாது, போகலாம் என்கிறது. இல்லை இல்லை, உன்னை பார்க்காமல் இருக்க இயலாது, நீ எங்கு போயினும் நானும் வருவேன் என்கிறாள் வள்ளி. கண்டதை மனதில் நிறுத்திக்கொள், இனி காணாமல் இருக்க பழகிக்கொள் என்கிறது அந்த குழந்தை. இயலாது, அனுதினமும் உன்னை காண வேண்டும் என்று கெஞ்சுகிறாள் வள்ளி. முடியாதது என்பதை நான் கூறிவிட்டேன், முயற்சி செய்து கொள் இயன்றவரை என்று கூறி அதுவரை தவழ்ந்து வந்த குழந்தை எழுந்து நின்று நடக்க ஆரம்பித்தது எதிர் திசையில். போகாதே போகாதே என்று கதறுகிறாள் வள்ளி. பின்தொடர்ந்து ஓடுகிறாள். வருகிறாளா என பின்னால் அவ்வப்போது பார்த்து கொண்டே சென்று அவள் கண் பார்வை விட்டு மறைகிறது அந்த குழந்தை. திடுக்கிட்டு அலறி எழுந்து விடுகிறாள். அவள் ஒவ்வொரு முறையும் இதே போல எழுவது வழக்கமாகி போகிறது. அதன் பின் என்ன என்பதை கனவு கலைந்ததால் நிர்ணயிக்க முடிவதில்லை. ஏன் இந்த கனவு தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் என்பதே குழப்பமான கேள்வியானது அவளுக்குள். நாளை விடியலில் அழகிய மணவாளனை கண்டுவிட்டால் போதும், அனைத்து குழப்பங்களும் தீர்ந்துவிடும் என்ற நம்பிக்கை தந்த நிம்மதியில் உறங்கி போனாள் வள்ளி. பொழுதும் விடியும். ஆனால் அது கொண்டு வரப்போவதோ பூகம்பம் என்றதோர் செய்தி. அதே நேரம் கண்ணனூரை கொள்ளையடித்த கையோடு திருவரங்கம் நோக்கி நகரத் தொடங்கியிருந்தது டில்லி சுல்தானின் படை. பார்க்கவே பயங்கரமாக காட்சியளித்த அப்பெரும் படைக்கு தலைமை ஏற்றிருந்தான் மாலிக் கபூர். பிறப்பில் ஆணும் இல்லாது பெண்ணும் இல்லாது உணர்வுகள் மரத்து போய் உயிர் குடிப்பதையே பொழுதுபோக்காக கொண்டவன். டில்லி சுல்தானின் பெரும் நம்பிக்கைக்கு உரியவன். மனித உருவில் அரக்கன் என்பதே இவனை அறிந்தவர்களின் வாக்கு. அது உண்மையும் கூட. கொள்ளிடக்கரையில் அணிவகுத்திருந்த தனது படைகளை அந்த நள்ளிரவிலும் சுற்றி வந்து பார்வையிட்டான் மாலிக் கபூர். சிவந்திருந்த அவன் கண்களும் உடலில் இருந்த அலட்சியமும் சொல்லாமல் சொல்லின அவன் மது அருந்தி இருப்பதை. வழிகாட்ட வந்த ஒய்சாளர் படை எங்கே? குரலில் ஆத்திரம் கொப்பளிப்பது தெரிந்தது. இரண்டாம் வரிசையில் வைத்துள்ளோம் பிரபு. ஒரே இடத்தில் குவிக்காமல் பிரித்து நிறுத்தியுள்ளோம், தங்களின் கட்டளைப்படியே என்றான் உடன் வந்த உபதளபதி ஒருவன். ஆம், வழிகாட்ட வந்திருப்பது நம் மீது உள்ள பயத்தினால் தானே தவிர அன்பால் அல்ல. அதனால் அவர்களிடத்தில் எப்போதும் எச்சரிக்கையாகவே இரு என்றான் மாலிக் கபூர். என்றாலும் ஒரு விஷயம்தான் புரியவில்லை. இத்துணை வளமும் செழுமையும் செல்வ செழிப்பும் கொண்ட தென்னக பகுதியில் மாவீரர்களான மன்னர்கள் இருந்தும் இவர்களிடத்தில் ஏன் ஒற்றுமை இல்லாமல் போனது என்பதுதான் புரியவில்லை என்றான். பிரபு, எல்லாம் நம்மை போன்றவர்களும் தென்னகத்தை காண வேண்டும் என்பதற்காக இருக்கலாம் என்றான் உபதளபதி கேலியாக. ஆமாம் ஆமாம், அதுதான் காரணமாக இருக்கும். சேரமாம், சோழமாம், பாண்டியமாம், மூவேந்தர்களுக்குள் ஒற்றுமை இல்லை. எவனை எப்போது அழிக்கலாம் என்று திட்டமிடுதலே இவர்களின் வேலையாக இருக்கிறது. ஒருவனை அழிக்க மற்றொருவனிடம் கூட்டு, பிறகு அவனை அழிக்க இவனிடம் கூட்டு, இப்படி தங்களுக்குள்ளேயே அடித்து கொண்டிருக்கிறார்களே தவிர உருப்படியாக ஏதும் செய்யவில்லை. நல்ல வேளை, அல்லாவின் அருள், மூவரும் ஒன்று சேராமல் இருப்பது நல்ல விஷயம். இல்லையெனில் வடக்கில் நம் போன்றோரின் தடம் கூட இருந்திருக்காது. இதில் இன்னொரு விஷயமும் நமக்கு சாதகம்தான். பதவி ஆசையாலும் பொறாமையாலும் அண்ணன் தம்பிகளே ஒருவரையொருவர் காட்டி கொடுத்து நம்மை வேறு தெற்கு நோக்கி அழைத்து வந்துவிட்டனர். உடன் பிறந்தானை அழிக்க. அதனால்தான் இத்தனை வளமிக்க தென்னகத்தினை நம்மால் கை கொள்ள முடிகிறது மிக எளிதாக. தெற்கினை ஆள்பவர்கள் சிங்கங்கள்தான், மறுக்கவில்லை. ஆனால் தனித்து வேட்டையாடும் சிங்கங்கள் இணைந்து வேட்டையாட வாய்ப்பே இல்லை. அதுதான் நமக்கு பெரும் வாய்ப்பு. இவர்கள் இப்படியே இருக்க அல்லாஹ் அருள் புரிவானாக என்றான் மாலிக் கபூர். அப்படியே ஆகட்டும் என்ற பொருளில் ஆமின் என்றான் உபதளபதி. இருக்கட்டும், அடுத்து எங்கே? விரைவில் மதுரைக்கு செல்ல வேண்டும். வழியில் பெரும் பொருள் எங்கேனும் இருப்பின் சொல். அதை விடுத்து சிறு சிறு இடங்களை தாக்கி நமது நேரத்தையும் சக்தியையும் விரயம் செய்ய வேண்டாம் என்றான் மாலிக் கபூர். பிரபு, அடுத்து செல்லவிருக்கும் நகரம் திருவரங்கம். பூலோக சொர்க்கம் என்கிறார்கள் அதனை என்றான் உபதளபதி. ஏன்? கவர்ச்சியும் அழகும் நிறைந்த மங்கையர்களும் விதவிதமான மது வகைகளும் நிரம்பிய இடமா? இல்லை பிரபு, அது போன்றெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏறக்குறைய வைணவர்களால் முழுவதுமாக நிரம்பியுள்ள இடம். அரங்கன் என்று இறைவனாம், அவனுக்காக மிக பெரிய கோவிலாம். அரங்கன் இருப்பதாலேயே அது சொர்க்கம் என்கிறார்கள்.
வாய்விட்டு சிரித்தான் மாலிக் கபூர். வெறித்தனமாக சிரித்தான். இவர்களை போன்ற முட்டாள்களை நான் பார்த்ததே இல்லை. பண்பாடு, கலாச்சாரம், கலைகள், வானவியல் போன்ற எல்லாவற்றிலும் நம்மை விட முன்பே நிற்கும் இவர்கள் வெறும் கல்லையும் உலோகங்களால் ஆன விக்கிரகங்களையும் கடவுள் என்று வணங்கி நிற்பதும் அதற்காக எதையும் செய்ய துணிவதும் வேடிக்கை மட்டுமல்ல, கேலிக்கூத்தும் கூட என்றான். மேலும் எங்கும் நிறைந்திருக்கும் கடவுள் என்கிறார்கள். இப்படித்தான் இருப்பார் என்று ஒரு உருவமும் கொடுக்கிறார்கள். எவராவது பார்த்திருக்கிறார்களா என்ன? இதில் வெவ்வேறு கடவுள்கள் வெவ்வேறு உருவத்தில் என்று கூறி சிரித்தான் மாலிக் கபூர். இது பற்றி நானும் நம்மிடம் தோற்று பிடிபட்டவர்கள் சிலரிடம் விசாரித்தேன் பிரபு. அவர்களது கண்ணோட்டம் வேறாக உள்ளது. என்னவென்று சொல்கிறார்கள்? எதை வைத்து இறைவன் இப்படித்தான் இருப்பான் என்று வடித்தார்களாம் கல்லில்? இகழ்ச்சியாக கேட்டான் மாலிக் கபூர். அருவமானவன்தான் இறை என்பதை அவர்கள் மறுக்கவில்லை. எங்கும் நிறைந்த கடவுள் கல்லிலும் இருப்பான், இந்த சிலையிலும் இருப்பான் என்கிறார்கள். அது மட்டுமல்ல, அருவமான ஒன்றை எதை நினைத்து எதை நோக்கி வணங்குவது என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். எனக்கு புரியவில்லையே இவர்களது விளக்கம். அதாவது பிரபு, நாம் திசை தொழும் வழக்கம் கொண்டவர்கள் இல்லையா? எங்கும் நிறைந்த இறைவன் உங்களுக்கு மட்டும் மேற்கு திசையில்தான் இருக்கிறான் என்பது எப்படி தெரிந்தது என்று எதிர்கேள்வி வைக்கிறார்கள். அட, புரியாமல் பேசுகிறார்கள். நாம் வணங்குவதும் தொழுவதும் மேற்கு திசையில் உள்ள இறை தூதர் நபியின் வழியில். அவர் காட்டிய திசை அது, அதனாலேயே அதனை பின்தொடர்கிறோம். இறை கண்டவர் அவர் என்றான் மாலிக் கபூர். இங்கும் இவர்களிடத்திலும் இறை கண்ட சித்தர்களும் ஞானிகளும் உண்டு என்கிறார்கள். அவர்கள் காட்டிய வழியிலேயே பயணிக்கிறோம் என்கிறார்கள். இல்லை இல்லை, அங்குதான் இவர்கள் பிறழ்கிறார்கள். இறை கண்ட நபியினை நாம் இறைவனாக ஏற்பதே இல்லை. இறைவனை முன்னோக்கி மட்டுமே நமது தொழுகை. அதில் இறை தூதர் நபியினை பின்பற்றி தொழுகிறோம் என்பதே நமது கோட்பாடு. இவர்கள் அப்படியல்ல, இறை கண்ட சித்தர்களையும் இறைவனாக்கி வணங்குகிறார்கள். மனிதன் எக்காலத்திலும் இறைவனாக இயலாதே, இறைவனை இணைய வைக்கவும் இயலாது. இருக்கட்டும், உருவங்களை வணங்குகிறார்களே, அது எப்படி? கல்லையும் மண்ணையும் மரங்களையும் மிருகங்களையும் பறவைகளையும் பாம்புகளையும் நீர்நிலைகளையும் கூட இறைவனாக வணங்கும் இவர்களை என்னவென்று சொல்வது என்றான் மாலிக் கபூர். அதற்காக அவர்கள் தந்த விளக்கத்திற்கு பதிலளிக்க இயலவில்லை என்றான் உபதளபதி. அப்படி என்ன விளக்கம்? உன் வாயடைக்கும் அளவிற்கு? உருவம் இல்லாமல் எதுவும் இல்லை என்கிறார்கள். உருவத்தின் துணையின்றி எங்கும் எதன் மீதும் மனதை குவிக்க முடியாது என்கிறார்கள். மாலிக் கபூர் என்ற தங்களின் பெயரை கூறியவுடன் முதலில் நினைவுக்கு வருவது தங்களின் உருவம்தானே என்கிறார்கள். அதன் பின்புதானே தங்களின் செயல்களும் புகழும் பெருமையும் என்கிறார்கள். உருவத்தை வைத்து ஒரு புள்ளியில் மனம் குவித்து அதன் மூலம் உள்ளுக்குள் நிறைந்திருக்கும் அருவமான இறைவனை தேடுவதே இதன் தத்துவம் என்கிறார்கள்.
யானை எப்படி இருக்கும் என்று தெரியாமல் துதிக்கையை எப்படி பிடிக்க இயலும் என்று கேட்கிறார்கள். உருவ வழிபாடு மூலம் ஒளிந்திருக்கும் அருவம் காண்பதே இதன் தத்துவம் என்கிறார்கள். கடும் இருட்டில் ஒற்றை வெளிச்ச புள்ளிதான் தெரிவிக்கிறது நமக்கு இருள் என்றால் என்ன என்று கேட்கிறார்கள் என்றான் உபதளபதி. எப்படி என்று விழிகளாலேயே கேள்வியை எழுப்பினான் மாலிக் கபூர். அதாவது பிரபு, இருள் என்று ஒன்று இல்லவே இல்லை என்று வைத்துக்கொள்வோம். வெளிச்சம் மட்டுமே உலகில் உண்டு. இங்கு வெளிச்சம் என்பதுதான் இறைவன். வெளிச்சம் இல்லாத, படாத, பரவாத இடம்தான் இருள். முற்றிலும் வெளிச்சமே நிரம்பி இருந்தால் இதுதான் வெளிச்சம் என்று அடையாளம் காட்ட இயலாதல்லவா? அதனை அடையாளப்படுத்த இருள் என்ற ஒன்றின் தேவை அங்கு அவசியம் அல்லவா? அதுபோலத்தான் அருவத்தை புரிந்து கொள்ள உருவம் என்பது அவசியம் என்கிறார்கள். அதனாலேயே இயற்கையாய் வெளிச்சம் தரும் சூரியனும் சந்திரனும் கூட கடவுளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றார்கள். இது என்ன வேடிக்கை? இறைவனின் திருவுருவம் என இவர்களே படைத்த சிலைகளை சிற்பங்களை வணங்குகிறார்கள். அதை இவர்களே இருள் என்று தீய சக்தியோடு தொடர்பு படுத்துகிறார்களே. இதையேதான் நானும் கேட்டேன் பிரபு. இல்லாத ஒன்றுதான் இருள். வெளிச்சம் இல்லை என்றால் இருள். இறைவன் இல்லை என கொண்டால் மனதில் இருள். இறைவன் இதுதான், இங்குதான் இருக்கிறது என சிலைகளை சிற்பங்களை வழிபடும் தருணத்தில் வெளிச்ச புள்ளி அங்கே வீற்றிருக்கிறது என்றுதானே பொருள். பிறகு எப்படி இருள் அங்கு இருக்க இயலும்? நம்மேல் படும் ஒளியை நம் உடல் மறைக்க அதனால் விழுவதே நம் நிழல். இப்போது சொல்லுங்கள், நிழல் என்பது வெளிச்சத்தின் பிரதிபலிப்பா அல்லது இருளின் இருப்பா என கேட்கிறார்கள். இந்த கேள்விக்குத்தான் பதிலளிக்க இயலவில்லை. அதெப்படி நமது நிழல் என்பது இருளாகும்? நமது உடலின் பிரதிபலிப்புத்தானே அது? கேட்டான் மாலிக் கபூர். அதேதான் பிரபு, நம் நிழல் இருளல்ல என்பதை ஒப்புக்கொண்டால் உருவங்களும் நிழலல்ல என்பதை ஒப்புக்கொள்ளத்தானே வேண்டும். அப்படியெனில் உருவ வழிபாடும் இறை வழிபாடே என்பதை ஏற்கத்தானே வேண்டியுள்ளது. கேட்ட உபதளபதிக்கு பதில் கூற முடியாமல் தடுமாறினான் மாலிக் கபூர். பிறகு சட்டென்று சுதாரித்து கொண்டான். அப்படியெனில் அவர்கள் இறைவனாக வழிபடும் அத்துணை உருவங்களையும் உடைத்தும் சிதைத்தும் வருகிறோமே, நாம் செய்வது தவறு எனில் அந்த உருவங்களில் உள்ள இறைவன் நம்மை ஏன் தண்டிக்கவே இல்லை? அது ஒன்று போதாதா அவர்களின் இறை கோட்பாட்டு தவறு என்று நிரூபிக்க? கேட்டுவிட்டு சிரித்தான் மாலிக் கபூர். மன்னிக்கவும் தளபதியாரே, இந்த கேள்வியை நான் கேட்டிருக்க மாட்டேன் என்று எண்ணுகிறீர்களா? அதுதானே பார்த்தேன், இந்த கேள்விக்கு பதில் கூற முடியாதே அவர்களால். அவர்கள் வணங்கும் இறைவன் உதவிக்கு வராது என்பது புரிந்திருக்கும் அவர்களுக்கு என்று கூறி இகழ்ச்சியாக சிரித்தான். இல்லை பிரபுவே, அவர்கள் பதில் வார்த்தைகளால் கூறவில்லை, செயலில் செய்து காட்டினார்கள். அதன் பிறகுதான் நான் வாயடைத்து போனேன். என்ன செய்து காட்டினார்களா? கூத்தாடினார்களா? இல்லை பிரபு, அதை செய்து காட்டினால்தான் புரியும். அதற்கு உங்கள் அனுமதி வேண்டும். ஆகட்டும், என்னதான் வித்தை செய்து காட்டினார்கள் என்று நானும் தெரிந்து கொள்ள வேண்டாமா?
அந்த உபதளபதி தனது வாளை எடுத்தான். எரிந்து கொண்டிருக்கும் தீ பந்தம் ஒன்றினை மாலிக் கபூரின் அருகில் மண்ணில் சொருகி வைத்தான். பிறகு அதற்கு எதிர்ப்புறமாக சென்று மாலிக் கபூரின் நிழல் விழும் இடத்திற்கு சென்றான். தனது வாளால் அந்த நிழலை ஓங்கி ஓங்கி பலமுறை வெட்டி கொண்டே இருந்தான். இது என்ன பைத்தியக்காரத்தனம்? கோபமாக கேட்டான் மாலிக் கபூர். இத்தனை தடவை வெட்டுகிறேன் பிரபு, நீங்கள் இறந்து விட்டீர்களா பிரபு? இறந்து விட்டேனா? நானா? என்ன, உனக்கு சித்தம் கலங்கிவிட்டதா? என் நிழலின் மீது தாக்குதல் நடத்தி வாளால் வெட்டுவதால் நான் அழிந்து விடுவேனா? நான் உயிரோடு உள்ளேன் என்பது பொய்யாகிவிடுமா? நான் அனுமதித்தனால்தான் இதை கூட உன்னால் செய்ய முடிந்தது. என் அனுமதி பெறாமல் இதை செய்திருந்தால் இந்நேரம் உன் சிரம் மண்ணில் புரண்டிருக்கும். இதையேதான் அவர்களும் கூறினார்கள் பிரபு. நிழலான சிலைகளையும் விக்கிரகங்களையும் வெட்டி வீழ்த்துவதும் சிதைப்பதும் உடைப்பதும் நிழல் மீது நடத்தும் தாக்குதல் போல தானாம். இதை வைத்து எமது இறைவன் அழிந்து விட்டான், அது இல்லை என்று கூறுவது பைத்தியக்காரத்தனம் என்கிறார்கள். அதைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்கிறார்கள். இதை செய்ய தாங்கள் என்னை அனுமதித்தது போல இறைவனும் நம்மை ஏதோ ஒரு காரணத்திற்காக அனுமதித்திருக்கிறதாம். நம் மூலம் வேறு எதையோ வெளிப்படுத்த எண்ணி இருக்கிறதாம் அவர்களது இறைவன். அதுவரை நமது ஆட்டங்கள் தொடரும் என்றார்கள். அதிர்ந்து போய் நின்றான் மாலிக் கபூர். இத்தனை தெளிவான விளக்கத்திற்கு எப்படி எதிர்கேள்வி எழுப்புவது? எல்லாம் இறைவனின் செயலே என்ற பின்பு நாம் உடைப்பதும் அவர்கள் துடிப்பதும் கூட இறைவனின் செயல்தானே? தனக்குள் யோசித்த அவன் சட்டென்று ஒரு கேள்வி கேட்டான். அப்படியெனில் அல்லாவை தொழும் நம் முறை தவறு என்கிறார்களா? அல்லாஹ் என்பவன் இல்லை என்கிறார்களா? இல்லை பிரபு, அப்படி அவர்கள் ஒரு நாளும் உரைக்கவில்லை. அருவத்தினை வணங்கும் நமது முறை எத்துணை சரியோ அதே அளவு உருவத்தின் மூலம் அருவத்தினை உணரும் அவர்களின் முறையும் சரி என்கிறார்கள். அது எப்படி சரியாகும்? இறைவன் ஒருவனே என்ற பின்பு அவனை அணுக மட்டும் ஏன் பல வழிகள்? ஒரே ஒரு ஊர்தான் எனினும் அதை அடைய பல வழிகள் உண்டல்லவா என்று கேட்கிறார்கள் பிரபு. ஊர் என்னுடையது என்று ஆன பிறகு நான் சொல்லும் வழிதானே வரவேண்டும். தேவையற்ற பிற வழிகளை அடைப்பது என் உரிமை. எல்லா வழிகளும் திறந்திருந்தால் பகைவர் நுழைவது எளிதாகிவிடும். இதோ இவர்கள் திறந்து வைத்து விட்டார்கள், அதனாலேயே நாம் உள்ளே நுழைந்து விட்டோம் என கூறி சத்தமாக சிரித்த மாலிக் கபூர், இறைவன் ஒருவனே என்கிறார்கள். ஆனால் பல பெயரில் பல கடவுள்களை படைத்தும் வைத்திருக்கிறார்கள். கேட்டால் இறைவனின் பல்வேறு ரூபங்கள் என்கிறார்கள். உள்ளிருக்கும் இறை சக்தி ஒன்றுதான் என்கிறார்கள். ஒன்றாக இருப்பவனுக்கு பல ரூபங்கள் எதற்கு, பல பெயர்கள் எதற்கு என்று கேட்டான் மாலிக் கபூர்.
இதையும் கேட்டேனே பிரபு, பதில் சொன்னார்கள். என்னவென்று? கேள்வியிலேயே ஒரு ஏளனம் தெரிந்தது. தாயும் தாரமும் மகளும் பெண் என்ற ஒரே இனம்தான். ஆனால் அவர்களை அணுகும் முறை ஆணுக்கு வெவ்வேறுதானே என்று கேட்டார்கள். எல்லோருமே பெண்தான். ஆனால் தாயிடம் பெறுவதை மகளிடமும் தாரத்திடம் பெறுவதை தாயிடமும் பெற முயற்சிப்பது சரியா? அதுபோலத்தான் இறைவன் என்பது ஒரு சக்தி. அதை அவரவருக்கு பிடித்த விதத்தில் உருவங்களாக பெயர்களாக பிரித்து அதற்கென்று ஒரு முறைகளை வகுத்து அதன் மூலம் இறை சக்தியை உணர நாங்கள் முற்படுகிறோம் என்கிறார்கள். என்ன பதில் கூறலாம் என்று யோசிக்க ஆரம்பித்த மாலிக் கபூரை இடைமறித்தது ஒரு வீரனின் குரல். பிரபு, திருவரங்கம் சென்று வந்த நம் உளவாளி திரும்பியிருக்கிறான். தங்களை சந்திக்க அனுமதி கேட்டு நிற்கிறான். வரச்சொல், சரியான நேரத்தில் தான் வந்திருக்கிறான். படைகளை நகர்த்துவது எவ்வழி என்பது வருபவனின் பதில்தான் உள்ளது. உடனே வரச்சொல். வந்த உளவாளி வணங்கினான். தான் கண்டதை கூற ஆரம்பித்தான். பிரபு, திருவரங்கம் நகரமே வெறிச்சோடி கிடக்கிறது. மக்கள் நம் வருகை அறிந்து நகரை விட்டு தத்தம் பொருட்களோடு வேறு இடங்களுக்கு சென்று விட்டனர். வீடுகள் எல்லாம் வெறுமையாக உள்ளன. சுற்றி இருக்கும் கிராமங்களுக்கும் இந்த தகவல் இரவோடு இரவாக அனுப்பப்பட்டிருக்கிறது என்று கூறி முடிக்கும் முன்பு, அப்படியெனில் எதிர்க்கவும் எவரும் இல்லை, கொள்ளையடிக்கவோ கொண்டு செல்லவோ எதுவும் இல்லை, சரிதானே? ஆத்திரத்தோடு கேட்டான் மாலிக் கபூர். இல்லை பிரபு, இதுவரை நாம் வென்று சேர்த்த அத்துணை செல்வங்களையும் விட பெருமளவு பொன்னும் பொருளும் அள்ள அள்ள குறையாத நவரத்தினங்களும் மணிகளும் வைரங்களும் அங்கு உண்டு. அத்தனையும் ஒரே இடத்தில் குவிந்து கிடக்கின்றன. அது மட்டுமல்ல, நகர் விட்டு சென்ற மக்களில் முக்கால் பாதி பேரின் செல்வமும் அந்த ஓரிடத்திலேயே குவிக்கப்பட்டுள்ளது. ஆஹா, மகிழ்ச்சியான செய்தி. எங்கே உள்ளது? பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகமோ? மாலிக் கபூர் கேட்டான். அவனது ஆசை கண்களில் வெளிப்பட்டது. கோட்டை போன்றதோர் பலமான மதிர்சுவர் அமைந்த கோவில் அரசே, அரங்கனின் ஆலயம் என்கிறார்கள். மன்னாதி மன்னர்களுக்கெல்லாம் மாமன்னன் அரங்கன் என்கிறார்கள். அத்தனை மன்னர்களும் பன்னெடுங்காலமாக கொட்டி கொட்டி கொடுத்திருக்கிறார்களாம். அரங்கனின் காலடியில் உள்ளது அவ்வளவும். அங்கிருக்கும் செல்வங்களை கொண்டு பூ உலகையே விலை கொடுத்து வாங்க இயலும் என்கிறார்கள் பிரபு. அப்பேற்பட்ட மாமன்னனா? யார் அவன்? படைபலம் அதிகம் கொண்டவனோ? படைபலத்தின் வீரர்களுக்கு கணக்கில்லை என்கிறார்கள். பக்தர்கள் என்று அவர்களுக்கு பெயராம். திருவரங்கத்தின் மாமன்னன் வேறு யாரும் இல்லை பிரபு, அவர்கள் வணங்கும் இறைவன் என்றான் உளவாளி. எவராக இருப்பினும் கவலை இல்லை. நமக்கு தேவையானது அவனிடத்தே உள்ள செல்வம் மட்டும்தான். தடுக்க எவர் வரினும் தலையிருக்கப் போவதில்லை. அரங்கனே வந்து தடுப்பினும் ஆள் இருக்கப் போவதில்லை. அவர்களாகவே கொடுத்துவிட்டால் உயிர் பலியாவது மிஞ்சும்.
இருக்கட்டும், நகரில் தடுப்போர் எவரும் இல்லை என்ற பின்பு நேரத்தை வீணாக்க விரும்பவும் நான் இல்லை. படையின் ஒரு பிரிவு நகரத்தை தீக்கிரையாக்குங்கள். ஒவ்வொரு வீட்டிலும் புகுந்து ஏதாவது கிடைக்கிறதா என பாருங்கள். மற்றவை அனைத்தும் நேராக கோட்டையான கோவில் நோக்கி நகரட்டும். எல்லா புறமும் வளைத்து சூழுங்கள் என்றான். அதற்கு அவசியமே இல்லை பிரபு. இருப்பது ஒரு வழிதான். பல சுற்றுக்கள் கொண்ட கோட்டை போன்ற அமைப்பு, அவ்வளவுதான். பலம் கொண்ட கோட்டை என்கிறார்கள். குறுகலான நேர் வழி மட்டும்தான். உள் சுவற்றில், குறிப்பாக இரண்டாவது அல்லது மூன்றாவது சுவற்றில் மக்கள் இருக்கலாம் என்றான் உளவாளி. நம்மை தாக்க ஏதாவது ஒரு படை இருக்குமல்லவா? அது எங்கிருக்கும்? நிச்சயம் கோவிலுள்தான் இருக்கும். ஆனால் எந்த சுற்றில் என்பதனை தெரிந்து கொள்ளத்தான் இயலவில்லை. இருக்கட்டும், எங்கிருந்தாலும் நம்மை தாக்கும்போது தெரிந்துவிடும் என்ற மாலிக் கபூர் படைகள் நகரலாம் என்று உத்தரவிட்டான். இரவின் இரண்டாம் ஜாம தொடக்கத்தில் டில்லி சுல்தானின் படை திருவரங்கத்தை நோக்கி நகரத் தொடங்கியது மெதுவாக. காலம் கடந்த அமைதி பெரும் பிரளயத்தை உண்டாக்கக்கூடியது. அதன் விளைவுகளும் கடுமையாகவே இருக்கும் என்பதற்கு ஏற்ப அத்துணை காலம் அமைதியால் நிரம்பியிருந்த திருவரங்கத்தினை நோக்கி பெரும் பிரளயம் ஒன்று மெல்ல சூழ ஆரம்பித்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.